புதுக்கோட்டை நகராட்சிக்குட்பட்ட பகுதியில் உள்ள குளத்தில் அனுமதியின்றி மண் அள்ளி ஏற்றிச் சென்ற டாரஸ் லாரிகள் புதிதாக போட்ட சாலையை பதம் பார்த்துள்ளதால் அப்பகுதி மக்கள் மிகுந்த கவலைக்கு ஆளாகியுள்ளனர்.
இந்த புதுக்கோட்டை ரோடு அப்படியே பள்ளம் குழியுமா இருக்கே, குண்டு குழியுமா, அதே போட்டு விட்டுருந்தேன் புதுக்கோட்டை கிட்டே.
புதுக்கோட்டை நகராட்சி நாற்பத்தி ஓராவது வார்டிற்குட்பட்ட சேங்கைத்தோப்பு ஊராட்சி குன்னாங்குளத்தில் திடீரென்று குளத்திற்குள் புகுந்த நபர்கள் அனுமதியின்றி அத்துமீறி சுமார் பத்து டாரஸ் லாரிகளால் ஹிட்டாச்சி இயந்திர உதவியுடன் மண்களை அள்ளி புதுக்கோட்டை டிவிஎஸ்ஸில் இருந்து மேட்டுப்பட்டி வரை புதிதாக போடப்பட்ட சாலையில் ஏற்றிச் சென்று மேட்டுப்பட்டி, புதுரோடு, தோப்புப்பட்டி உள்ளிட்ட பகுதிகளில் உள்ள குடியிருப்பு வீட்டு தேவைகளுக்காக ஒரு லோடு மண் ரூபாய் எட்டாயிரம் வரை வைத்து காசு பார்த்துள்ளனர். இதில் என்ன வேடிக்கை என்றால், பல ஆண்டுகளாக மேட்டுப்பட்டியில் இருந்து புதுக்கோட்டை நகரை சுற்றி வர அதிக நேரம் எடுப்பதால் போக்குவரத்து நெரிசல் ஏற்படுவதாலும் பொதுமக்களின் வசதிக்காக புதிதாக போடப்பட்ட மேட்டுப்பட்டி முதல் டிவிஎஸ் வரையிலான சாலை போடப்பட்டு எட்டு மாத காலத்திற்குள் மணல் கொள்ளையர்களால் இந்த சாலை இன்று சுமார் ஆறு இடங்களில் சேதப்படுத்தப்பட்டுள்ளது. தகவல் அறிந்து சம்பவ இடத்திற்கு வந்த காவல்துறையினர் மண் கொள்ளையில் ஈடுபட்ட வாகன ஓட்டுநர்களிடம் விசாரணை நடத்தியதை அடுத்து அவர்களில் சிலர் தப்பி ஓடிவிட்டனர். இது குறித்து தொடர்ந்து போலீசார் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். மணல் கொள்ளையர்கள் திடீர் அத்துமீறலால் பொதுமக்களின் வசதிக்காக புதிதாக போடப்பட்ட சாலை சேதமடைந்திருப்பதால் அவர்களின் சொத்துக்களை பறிமுதல் செய்து இந்த சாலையை மீண்டும் செப்பனிட வேண்டும் என அப்பகுதி பொதுமக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.
பகல் தானா இல்லை உள்ள வந்து சொன்னேன் கரெக்டாக தெரியுமா?
ஃபுல்லாக இருட்டாக இருக்குண்ணே, ஒன்றும் தெரியாது.
என் வண்டியே என் வண்டியே காலைல இது மாதிரி இருக்கு. ம்.
அடிங்க நல்லா லைட்டை பிரைட்.